நேற்றைக்கு Naamtamilarkatchi பொறுப்பாளர்கிட்ட வந்து பேசினேன். பார்த்தீங்கன்னாலே நடிகர் விஜய் வந்து ஏழை மாணவர்களுக்கு, அதுலேயும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாரு, ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன். அதுக்கு அவர் சொன்னார், தம்பி அதோட பின்னணி என்னன்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னென்ன பின்னணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நடிகர் விஜய் வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் இருந்து பன்னெண்டு பேரை வந்து செலக்ட் பண்ணுறாரா. மொத்தம் நாற்பது மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு பன்னெண்டு பேர், மொத்தம் வந்து ஒரு ஐநூறு பேர்த்த வந்து செலக்ட் பண்ணுறாரு தம்பி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ஐயாயிரம் ரூபா வீதம் வந்து பணம் கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் தன் கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க இந்த கட்டப்பையில அடித்து கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அடித்து கொடுத்து விஜய் அவர்களை படத்தை போட்டு இதெல்லாம் வந்து பண்ணுறாரு. ஆனால் வெளியே பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா, ஏழை மாணவர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து உதவுறார் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அவர் மறைமுகமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அதாவது இப்போ அரசியலுக்கு விஜய் வந்து வர்றாரு, மக்களுக்கு வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரசு பள்ளியில் படித்த ஏழை மாணவர்களை ஐநூறு பேரை வந்து செலக்ட் பண்ணி வருஷம் வருஷம் அவர் வந்து ஊக்கத்தொகை வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, லைம் லைட்டு, மக்களுக்கு வந்து சேவை செஞ்சார் விஜய் அப்படிங்கிறது தான் அவரோட, அதை தான் அவர் வந்து நிறுவ பார்க்குறாரு. என்ன மக்களுக்கு விஜய் செஞ்சார்னு கேட்டால், இந்த மாதிரி ஏழை மாணவர்களுக்கு வந்து காசு கொடுத்தாரு, அவங்களுக்கு வந்து அடுத்த கட்ட காலேஜுக்கு சேர்றதுக்கு உண்டான அந்த உதவித்தொகை வந்து பண்ணார் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரொபகண்டா வந்து இருக்குது தம்பி. அதனால தான் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே கட்டப்பை எல்லாத்துலேயும் வந்து விஜய் போட்டுக்குவாங்க. ஃபுல்லாக வந்து இதை வந்து பெரிய மீடியா அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது வருஷமாக வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக நடிக்கிறார் விஜய். ஆனால் கடைசி ரெண்டு வருஷம் அரசியலுக்கு வர்றோம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஒரு வேலையை காமிக்கிறாரு. இது முழுக்க முழுக்க வந்து புரபகண்டா, அவரோட கட்சியை வந்து வளர்க்குறதுக்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு மேலே இன்னொன்று வந்து சொன்னார். அதாவது ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஆர் என்டி ராமாராவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் கட்சி ஆரம்பித்து ஆறே மாதத்தில் வந்து முதலமைச்சரானவர். வேர்ல்டு ரெக்கார்டு மாதிரி அது. கட்சி ஆரம்பித்து உடனே முதலமைச்சராகிறது. அது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, என்டி ராமாராவ் இதே மாதிரி தான் ஏழைகளுக்கு வந்து உதவுறது, ஏழைகளை வந்து இந்த மாதிரி காசு கொடுக்கறது, இதெல்லாம் வச்சு தான் அவர் என்ன பண்ணாருன்னா, மக்களுக்கு வந்து இவர் ரொம்ப நல்லவர், பார்த்தீங்களா இவர் வந்து ஏழைகளுக்கு உதவுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணுறது. இப்போ திரையில் வந்து விஜய் வந்து நடிக்கிறார் இல்லையா, அதே மாதிரி இப்போ தரையில வந்து நடிக்கிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து சொன்னதே வந்து Naamtamilarkatchi பொறுப்பாளர் தான். அதே மாதிரி திட்டமிட்டு வந்து நடிக்கிறாங்க தம்பி, இது நல்லாவே தெரியுது. இத்தனை வருஷமாக செய்யாதவங்க திடீர்னு வந்து செய்கிறாங்க அப்படின்னா, அதுலேயே அதில் எல்லாத்துலேயும் உங்கள் கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, இது என்டி ராமாராவ் ஸ்டைலில் வந்து அப்படியே இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு வடையை வந்து சுடுறாங்க, அதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். எனக்கு அப்பயும் வந்து மனசு கேட்கல, அது எப்படிங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா ஒரு மாணவருக்கு வந்து கொடுக்கான்னு சொல்கிறீங்க, அது என்னங்க, அது எப்படிங்க சாதாரணமாக கொடுக்க முடியும் அப்படின்னா, தம்பி அதான்டா அரசியல், அதெல்லாம் வந்து அப்படி தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் என்டிஆர் என்டி ராமாராவ் வந்து பண்ணார். ஏன் வந்து இங்கே எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சார், சிவாஜி ஜெயிக்கலை அப்படின்னா எல்லாம் காரணம் இதுதான். மக்கள் வந்து எதுக்கு மயங்குவாங்க அப்படின்னா, இவன் வந்து கல்வி வள்ளல், இவன் வந்து கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லும் போது தான் அதில் வந்து மயங்குவாங்க. அதே மாதிரி தான் இவரோட பின்னணியே வந்து திரையில் நடிக்க விட்டுட்டு வர்றாரு அப்படின்னா சும்மா வருவாரா?
இதோட பின்னணியில் பூரா இது நாடகம் தான் தம்பி, நடிப்பு தான் இவர் வந்து அரசியலுக்கு வந்து வர்றது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாருங்க. எனக்கு வந்து பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் அவங்க வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இதை வந்து அப்படியே நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். இதில் என்னுடைய கருத்து என்ன, விஜய் வந்து உண்மையாலுமே நடிக்கிறாரா அப்படின்னா அவர் இவர் சொல்கிற காரணங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது என் டி ராமாராவ் மாதிரி நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது வந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வந்து இதை சரிங்கிறீங்களா? பொறுப்பாளர் சொன்னது வந்து ஆமாங்க, விஜய் வந்து அப்படி தான் தெரியுது, வந்தவொடனே ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறனால அதுக்கு முன்னாடி இந்த ஜிமிக்கி வேலையெல்லாம் பார்க்குறாரு, காசு இருக்குது, அதனால் வந்து மக்களுக்கு வந்து அள்ளி கொடுக்குறாரு. நாம் தமிழர் கட்சிகிட்ட காசு இல்லை, அதுதான் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது தான் அதில் இருக்க கண்டென்ட்டு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து விஜய் வந்து நடிக்கிறாரா, நடி அதாவது தன்னை பிரபலப்படுத்திக்கிறது தான் காசு கொடுத்து மக்களை வந்து கவர்றாரா, இல்லை அவர் உண்மையாலுமே மக்களுக்கு வந்து தொண்டு செய்கிறாரா? அதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அண்ணன் சீமான் விஜய் கூட்டணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஒரு தகவல் கிடச்சிருக்கு, அதை பற்றி பேசிடலாம். நன்றி, வணக்கம்.